காரண உலகம், அதாவது மனத்தளத்தோட உயர்ந்த தளம் அப்படின்னு சொல்லுவாங்க. தியானம் நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு ஆஸ்ட்ரல் டிராவல் வந்து என்ன செய்யும், நடக்கும். ஸோ அப்போ இந்த ஆஸ்ட்ரல் டிராவலுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்குது என்ன அப்படின்னா நம்மளுடைய ஈத்தரிக் டபுள்ங்கிற ஆற்றல் உடம்பு தான் மாஸ்டர்ஸ். இறந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா மேலே போகவா வேண்டாமாங்கிறத கூட நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ சில ஜாப் எல்லாம் பண்ணி நம்ம சம்பாதிச்சு தான் ஆகணும். ஒரு ஹாப்பியஸ்ட் மேனாவே இருக்கும், மேனோ உமனாவோ இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க, நல்லா தொழில் பண்றோம். அவங்க நினைச்ச இதில் இப்போ அவங்க இங்கே கீழே பூலோகத்துல வந்து எல்லாமே ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு, நம்மளுக்கே தெரியும். காசு வேணும், டைம் வேணும், எல்லாமே வேணும். ஆனால் மேலே எதுவுமே கிடையாது. நம்ம கீழே இருக்கும் போதே இதெல்லாம் சரி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய டெத்துக்கு அப்புறமா நம்ம வந்து ஹாப்பியா இருக்கலாம். சொர்க்கமும் நரகமுங்கிறது எதுவும் இல்லை, நம்மளா என்னதுதான் கிரியேட் பண்ணிக்கிறது தான். பிஎம்சி இணையதள தொலைக்காட்சி நேயர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னோட வணக்கத்தை சொல்லிக்கிறேன். இன்னைக்கு நம்ம ஏற்கனவே நம்ம வந்து ஆன்மாவின் பயணம் அப்படிங்கிற புக்கை பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதோட கண்டினியூட்டி இன்னைக்கு ரெண்டாவது தான் நான் வந்து உங்களுக்கு என்னோட இதை ஷேர் பண்ண போகிறேன். ஓகேயா? ஸோ நம்ம வந்து லாஸ்ட்டில் வந்து அந்த மனிதராஜ்யம் வரைக்கும் நான் உங்களுக்கு எல்லாமே நான் சொல்லிட்டேன். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து நம்ம மனிதராஜ்யத்துக்கு வந்தாச்சு. ஸோ இங்கே நமக்கு என்னென்ன எத்தனை உடம்பு நம்ம எடுத்துட்டு வரோம் அப்படின்னு சூப்பராக இருக்கும், கேளுங்க. ஸோ இந்த மாதிரி என்னென்ன உடம்புலாம் நம்ம எடுத்துட்டு வரோம் அப்படிங்கிறத நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஓகேயா? நம்ம வந்து என்ன பண்ணுறோம், நம்மளுடைய இது வந்து எங்கே அப்படின்னா காரண உலகம், அதாவது மனத்தளத்தோட உயர்ந்த தளம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இதுலேருந்து நம்ம என்ன செய்கிறோம், கீழே வரோம். வரும்போது எப்படி வரோம் அப்படின்னா ஒரு 3 உடலை எடுத்துட்டு வரோம். என்ன அப்படின்னா மன உடல், அப்புறமா சூட்சம உடல், அதுக்கப்புறமா நம்மளுடைய பௌதிக உடல். இந்த மூணையும் நம்ம என்ன செய்கிறோம், எடுத்துட்டு வரோம். நீங்க வந்து நம்ம சொல்லணும், இப்போ ஏன் எங்களுக்கு ஏன் எல்லா உடலும் தெரியல அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஏன் அப்படின்னா பௌதிக உடல் வந்து ரொம்ப அடர்த்தியானது. ஓகே, அதனால நமக்கு அது மட்டும் தான் நமக்கு என்ன செய்யுது, கண்ணுக்கு தெரியுது. அது மட்டும் இல்லை, இப்போ ஒவ்வொரு உடலை பத்தி நான் சொல்றேன் பாருங்க. இப்போ மன உடல் அப்படின்னா என்ன, எப்படி இருக்கும் அப்படின்னா அது வந்து மனத்தளத்தால ஆனது. அதாவது அந்தந்த தளத்துல தான் அந்தந்த உடல் வந்து நம்மளுக்கு வந்து என்ன செய்யும், யூஸ் ஆகும். அப்போ அது வந்து டென்சிட்டி, அதாவது அடர்த்தி ரொம்ப கம்மியா இருக்கும். அப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னா ஸ்பெஷல் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து பிறவி நிறைய பிறவி எடுத்துக்கிட்டே இருக்கோம். ஓகேயா? ஸோ நம்மளுடைய அந்த மன வளர்ச்சி, அந்த ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கோ அதுக்கு ஏத்தாப்புல தான் அந்த உடல் இருக்கும். ஓகேயா? ஸோ அடுத்து அதே மாதிரி சூட்சும உடல். சூட்சும உடல் என்ன பண்ணோம்னா, இன்னொன்று மன உடல் எடுத்துட்டிங்கன்னா ஃபுல்லாக அது வந்து மனசை பேஸ் பண்ணி உள்ளது. ரெண்டாவது சூட்சும உடல் எப்படி இருக்கும் அப்படின்னா அதோட டென்சிட்டி கொஞ்சம், அதாவது அடர்த்தி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது வந்து சூட்சும தள உடல், அந்த துகள்களால் ஆனது. ஓகேயா? ஸோ அப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னா அதில் வந்து இதுவும் அதே மாதிரி தான் நம்ம உணர்வுகள். ஓகே, நம்ம அந்த பிறவி எடுத்துட்டு வரும்போது நம்மளுடைய உணர்வுகள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் அந்த உடல் வந்து நமக்கு இருக்கும் மாஸ்டர்ஸ். ஓகேயா? அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா மூணாவது என்ன சொன்ன பௌதிக உடம்பு. அதை பற்றி நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு ஆண் பெண் ரெண்டு பேரோடைய சேர்ந்து அவங்க உருவாக்குறது தான் நம்மளுடைய பௌதிக உடல். இது வந்து ஆட்டோமேட்டிக்காக அடர்த்தி அதிகமாக இருக்கும். ஓகேயா? ஸோ இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா காரண இதுலேருந்து வரோம். அப்போ அந்த மன உடல் வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு இன்னர் வேர் மாதிரி வச்சுக்கோங்களேன். அப்போ அது போடுறோம். ஓகே, அந்த ட்ரெஸ் ஒரு வேர் பண்ற மாதிரி. அதுக்கு மேலே என்ன பண்றோம், ஒரு சூட்சும உடல் அப்படிங்கிற ஒரு உடல், அது ஒரு ட்ரெஸ்ஸை போடுறோம். அதுக்கு மேலே கீழே வந்து அதுக்கப்புறமா என்ன பண்றோம், பௌதிக உடம்புங்கிறத நம்ம அதை வந்து வேர் பண்றோம். ஸோ அதை வந்து ஒரு ஓவர் கோட் மாதிரி நினச்சிட்டோம் அப்படின்னா அந்த ஒரு 3 ட்ரெஸ்ஸோட தான் நம்ம என்ன செய்யறோம், இந்த பூமியில வந்து நம்ம பிறக்கிறோம் மாஸ்டர்ஸ். ஸோ ஓகேயா? ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் மெயினாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா நம்ம வந்து பௌதிக உடம்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு உங்களுக்கே தெரியும், இது வந்து ரத்தம் சதை அந்த மாதிரி இருக்கிறது. ஆனால் அந்த இதெல்லாம் என்ன கிடையாது உங்களுக்கு. இப்போ வந்து சூட்சும உடல்லாம் எடுத்தாலும் சரி, அந்த இதெல்லாம் இப்போ சூட்சும உடல் எடுத்துட்டோம்னா ஜஸ்ட் என்ன இருக்கும்னா ஒரு பனி இருந்தால் அந்த ஒயிட் அந்த எப்படி இருக்கும் உங்களுக்கு அந்த பனியோட இது இருந்தா, ஸோ அந்த மாதிரி என்ன செய்யக்கூடியது இருக்கக்கூடியதுங்க மாஸ்டர்ஸ். ஓகே, இப்போ அந்த உடலை பற்றி பார்த்தாச்சு. இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இன்னும் ஒன்று நல்லா ஒரு தெரிஞ்சுக்க வேண்டியது ஈத்தரிக் டபுள் அப்படிங்கிற ஒரு இதை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது என்ன அப்படின்னா நமக்கு ஏற்கனவே சொல்லிட்டு 3 உடம்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுல நம்மளுடைய பௌதிக உடம்புக்கும் நம்மளுடைய சூட்சும உடம்புக்கும் நடுவுல ஈத்தரிக் டபுள் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. நீங்க அதை உடலை எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை ஒரு நிலை அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டாலும் சரி. ஓகே, இது வந்து நல்லா ஒரு 2 இது, அதாவது நம்ம இந்த பௌதிக உலகத்துக்கும் அதாவது நம்ம உயிரோட இருக்கும்போது ஸோ இந்த இதுக்கும் நம்மளுக்கு யூஸ் ஆகுது. அதுக்கப்புறமா நம்ம இறந்ததுக்கு அப்புறமும் நம்மளுக்கு வந்து இந்த ஈத்தரிக் டபுள் வந்து யூஸ் ஆகுது மாஸ்டர். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்ப்போம் ஈத்தரிக் டபுள் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு ஆற்றல் உடம்பு அப்படின்னு வச்சுக்கோங்க. Okay, energetic body, so energy body. So இந்த இது என்ன பண்ணுது அப்படின்னா மெயினாக நரம்பு இருக்குன்னா அந்த நரம்பை சுற்றி இந்த ஈத்தரிக் புலம் வந்து நம்ம இருக்கு. ஓகேயா? இப்போ நம்ம எடுத்துக்காட்டாக பார்த்தோம் அப்படின்னா இப்போ கரண்ட் மின்சாரம் பார்த்தீங்கன்னா அந்த ஒயர்ல வந்து மின்சாரம் பாயாம அதை சுற்றி இருக்கிற அந்த ஈத்தரிக் புலத்துல தான் என்ன செய்யும், அந்த மின்சாரம் பாயும். அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்கிற அந்த நரம்புகள்ல டைரக்டா நம்மளுக்கு அந்த எனர்ஜி ஆற்றல் வந்து பாயாம அது பக்கத்துல இருக்கிற இந்த ஈத்தரிக் புலத்துல தான் நம்ம என்ன செய்யும், அந்த ஃபுல்லா அந்த எனர்ஜி எல்லாம் நம்மளுக்கு இருக்கும். அப்போ அந்த ஈத்தரிக் புலம் அந்த எனர்ஜியை வந்து நம்ம கொஞ்சம் தள்ளி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த நரம்புல இருந்து கொஞ்சம் தள்ளி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல எந்த உணர்வுகளும் நமக்கு இருக்காது. அப்போ ஆட்டோமேட்டிக்கா நமக்கு உங்களுக்கே தெரியும் சர்ஜரி. ஓகேயா? எந்த சர்ஜரி பண்ணாலும் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த ஈத்தரிக் புலத்தை வந்து கொஞ்சம் தள்ளி வைக்கிறாங்க. ஸோ நம்ம அந்த நரம்புகள் அதை எந்த இடத்துல நமக்கு சர்ஜரி பண்ணணுமோ அந்த இடத்துல கொஞ்சம் தள்ளி வைக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுது, நம்ம வந்து உணர்வற்ற நிலைக்கு வந்துடுறோம். ஸோ அப்போ ஈஸியாக அவங்க என்ன செய்யறாங்க, சர்ஜரி பண்றாங்க. ஓகே, ஸோ அதுதான் அந்த அனஸ்தீசியா எல்லாம் கொடுத்து நம்மளை பண்றது. ஆனா என்ன சம்டைம்ஸ் என்ன ஆகும் அப்படின்னா அந்த ரொம்ப தள்ளி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அந்த ஆற்றலை ஃபுல்லா தள்ளி வச்சுட்டோம் அப்படின்னா திருப்பி உள்ள வர முடியலன்னா அந்த டைம்ல நமக்கு ஆட்டோமேட்டிக்கா நமக்கு இறப்பு கூட வர சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டனாக இருக்கிறது தான் நம்மளுக்கு என்னன்னா அந்த ஈத்தரிக் டபுள் அப்படிங்கிறது. ஓகேயா? எது வழியாக தான் பாயுது அப்படின்னா இந்த ஈத்தரிக் டபுள் வழியாக தான். அப்புறம் இன்னொன்று வந்து என்ன ஒரு பர்பஸ்க்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, நம்ம பார்த்துட்டு இருப்போம், நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம் ஆஸ்ட்ரல் டிராவல். ஓகேயா? அது வந்து தூக்கத்திலேயே நம்ம நார்மலாக எல்லாத்துக்கும் நடக்குதுங்கிற கேள்விப்பட்டிருக்கோம். இல்லை தியானம் நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு ஆஸ்ட்ரல் டிராவல் வந்து என்ன செய்யும், நடக்கும். அப்போ இந்த ஏற்கனவே நான் சொன்னேன் பௌதிக உடம்புக்கும் சூட்சும உடம்புக்கும் நடுவில் இருக்குன்னு சொல்லிட்டு, அது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த சிலந்தி வலையெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதாவது ரொம்ப ஃபிளெக்சிபிளா இருக்கும். ஓகே, அதான் நெகிழ்வுத்தன்மை சொல்லுவாங்க தமிழ்ல. நல்ல நெகிழ்வுத்தன்மையோட இருக்கிறதுனால என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னா, நம்ம தூங்குறோம் இல்லை தியானம் பண்ணும்போது நம்மளுக்கு ஆஸ்ட்ரல் டிராவல் நடக்க போகுது. அதாவது நம்மளுடைய ஆன்மா வந்து ஒரு சூட்சும இடம் எடுத்து மேலே வந்து டிராவல் பண்ண போகுது அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, இந்த நடுவுல இருக்கிற அந்த ஈத்தரிக் டபுள் வந்து அப்படியே விரிவடைஞ்சு விரிவடைஞ்சு என்ன செய்யும், அதாவது ரெண்டுக்கும் ஒரு கனெக்ஷன் கொடுக்கும். நம்மளுடைய பௌதிக உடம்புக்கும் சூட்சும உடம்பு நம்ம மேல போகுது பாருங்களா, போயிட்டு எல்லாம் அந்த டிராவல் முடிக்க போகுது. ஸோ அந்த ரெண்டுக்கும் இடையில ஒரு கனெக்ஷன் கொடுத்து அதை இழுத்துட்டே சொல்ற ஃபிளெக்சிபிளா இருக்கிறதுனால நீ வந்து எவ்வளவு தூரம் டிராவல் பண்ணாலும் நம்மளுடைய பௌதிக உடம்புக்கும் அங்க இருக்கிற சூட்சும பாடிக்கும் கனெக்ஷன் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ கொடி மாதிரி நீளமா நீண்டுகிட்டே போயிட்டே இருக்கும். அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா ஈத்தரிக் கொடி, இல்லை அப்படின்னா வெள்ளி கொடி கூட சொல்லுவோம், கார்டு, அதாவது ஈத்தரிக் கார்டு அல்லது என்ன அப்படின்னா சில்வர் கார்டு அப்படின்னு கூட நம்ம என்ன செய்வோம் சொல்லுவோம். ஸோ அப்போ ரெண்டுக்கும் கனெக்ஷன் கொடுக்கும், கனெக்ட் போயிட்டே இருக்கு. அந்த கனெக்ஷன் இருக்கிறதுனால நமக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ஸோ உயிர் பயம் எந்த எதுவும் இல்லை. ஸோ நம்ம அந்த டிராவல் முடியுது. ஸோ இங்கே வந்து உடம்புக்கு ஏதாவது அந்த ஒரு இது வேணும் அப்படின்னா, நம்மளுக்கு திருப்பி உள்ள வரணும் அப்படின்னா ஒரு சமிக்ஷை, ஒரு சிக்னலை பாஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக மேலே போய் ரீச் ஆனோடனே நம்மளுடைய அந்த இது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பாடி வந்து மேலேருந்து கீழே வந்து நம்ம பௌதிக உடம்போட என்ன ஆயிருது அப்படின்னா ஜாயின் பண்ணிக்குது. ஸோ அப்போ இந்த ஆஸ்ட்ரல் டிராவலுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்குது என்ன அப்படின்னா நம்மளுடைய ஈத்தரிக் டபுள்ங்கிற ஆற்றல் உடம்பு தான் மாஸ்டர்ஸ். நம்ம இறந்ததுக்கு அப்புறமா கூட ஈத்தரிக் டபுள் வந்து நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கு. ஏன் அப்படின்னா இப்போ நம்ம இறந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா, பௌதிக உடம்பு இறப்புங்கிறது நம்மளுக்கே தெரியும். ஏதோ ஒரு உடம்பு சரியில்லாம இறக்கலாம், இல்லை ஆக்சிடென்ட்ல இறக்கலாம். ஸோ எந்த மாதிரினா கூட, ஸோ அப்போ இறக்குற நம்ம அந்த பௌதிக உடம்பு நம்மளை விட்டு போகுது அப்படின்னு அந்த பாடிக்கு தெரிய ஆரம்பிச்ச உடனே இவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா, அந்த ஈத்தரிக் டபுள் நடுவில் இருக்கிறவங்க பௌதிக உடம்போட ஒட்டிட்டு இருக்கவங்க டக்குன்னு மேலே போய் எங்க போயிருவாங்க அப்படின்னா சூட்சும உடம்போட ஒட்டிப்பாங்க. நம்ம நார்மலாவே என்ன பண்ணுவோம், யாருனாலும் நம்மளை வந்து காப்பாத்திக்க தான் ட்ரை பண்ணிட்டே இருப்போம். அதனால அவங்களும் என்ன பண்றாங்க, அவங்கள காப்பாத்திக்கிறதுக்காக சூட்சும உடம்போட என்ன செய்யறாங்க, டச் ஒட்டிக்கிறாங்க. ஆனா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஈத்தரிக் டபுளை இங்க நம்ம உதறிட்டு போனாதான் நம்ம சூட்சும உலகத்துல போய் நம்ம முழுசா நம்ம போய் ஹாப்பியா வாழ முடியும். இப்போ ஈத்தரிக் டபுளோட இங்க இருந்தோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளால மேலேயும் போக முடியாது. இன்னொன்று பௌதிக உடம்பு விட்டு வெளியிலையும் வந்தாச்சு, உடம்பு இல்லை. அப்போ இங்கேயும் இல்லாம மேலேயும் இல்லாம சூட்சும உலகத்துக்கும் ஃபுல்லா போய் அங்க என்ஜாய் பண்ண முடியாம நடுவுல உட்காந்துட்டு இருப்போம் மாஸ்டர்ஸ். அப்ப நம்ம எப்போ வந்து அந்த ஈத்தரிக் டபுள்ங்கிறத நம்ம உதறோமோ, அந்த ஆற்றல் உடம்பு உதறும் போதுதான் அது இங்க டெத் ஆகணும். ஓகே, ரெண்டு பாடி நம்ம இங்க விட்டுட்டு போகணும். ஸோ அப்போ நம்ம ஏற்கனவே பௌதிக பாடிங்கிறது நம்மளை விட்டு போயிடுச்சு. ஸோ அப்போ இதையும் நம்ம வந்து உதறி தள்ளினா மட்டும்தான் நம்ம மேலே போய் என்ன செய்ய முடியும், ஹாப்பியாக வாழ முடியும். ஸோ இது வந்து நம்மளுடைய வில்லிங்கில் இருக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நம்மளுக்கு வந்து ஹியூமன் பீயிங் உள்ள வரும்போதே நம்மளுக்கு என்ன இருக்கு, ஃப்ரீ will இருக்கு. ஸோ எதுனாலும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், நம்மளோட லைஃப்பை நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். ஓகே, அப்போ மேலே போகவா வேண்டாமாங்கிறத கூட நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். அப்போ நம்ம ஃப்ரீ வில்ல தான் அது என்ன செய்யணும், நம்ம உதறணும். ஸோ அதை உதறி தள்ளும் போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுது அப்படின்னா, கொஞ்ச நேரத்திலேயே அது என்ன ஆயிருதுன்னா மட்கிருது. ஓகே, அதாவது அப்படியே சிதலம் அடைஞ்சு மட்கிருது. நம்ம பௌதிக உடம்பு வந்து டைம் எடுத்துக்கும் உங்களுக்கு மட்கி அந்த பூமி அந்த இதோட மிக்ஸ் ஆகுறதுக்கு. ஆனால் இது வந்து சீக்கிரமே என்ன செஞ்சிடும், ஏன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆற்றல் உடம்பு, இது ஒரு டிஃப்ரெண்ட்டான துகள்களால் ஆனது. அதனால சீக்கிரமே என்ன செஞ்சிடும், மட்கிரும். அதனால நம்ம வந்து அப்போ அதை உதறினதுக்கு அப்புறம் தான் நம்ம என்ன செய்ய முடியும், மேலே போய் நம்ம என்ஜாய் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி இந்த பர்பஸ்க்கெல்லாம் உதவுறது என்ன அப்படின்னா ஈத்தரிக் டபுள். ஓகே, ஸோ ஈத்தரிக் டபுள் முடிச்சாச்சு. நம்ம இப்போ சூட்சும உடம்பு அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த பனி, ஸோ அந்த ஒயிட் கலர் அந்த பனி மாதிரி இருக்கும்னு சொன்னேன். இது ஒன்று வந்து நல்லாவே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ வந்து என்னன்னா, காரணத்தளத்துலேருந்து நம்ம வர்றோம். அப்போ வந்து அந்த பாடிக்குள்ளே போயிட்டு இவங்க என்ன பண்ணிடுறாங்க, அந்த சூட்சும உடல் போய் அப்படியே உள்ளே போயிட்டு என்ன செய்யுது, உள்ளே போய் ஃபிக்ஸ் ஆகும்போது அந்த அதாவது ஃபில் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி ஒரு பனி மாதிரி அதை அப்படியே ஃபிக்ஸ் பண்ணோன்னே என்ன ஆகுதுன்னா ஒரு முட்டை வடிவத்தில் நம்மளுக்கு வந்து ஒரு ஷேப் கிடைக்குது. ஸோ அந்த ஷேப் கிடைக்குது. அந்த ஷேப்போட கீழே வரும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம பௌதிக உடம்பு என்னன்னா ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், அடர்த்தி அதிகமாக உள்ளது. ஸோ உடனே இது என்ன பண்ணுதுன்னா அப்படியே அட்ராக்ட் பண்ணிக்கும். நம்ம பௌதிக உடம்பு அட்ராக்ட் பண்ணி என்ன பண்ணுதுன்னா, நம்ம இப்போ என்ன இதில் இருக்கிறோமோ, அதாவது எப்படி சொல்ல, வடிவம் என்ன மாதிரி இருக்கும், ஓகே, அந்த நம்மளுடைய வடிவம் வந்து என்ன நம்மளுடைய பிம்பம்னு வச்சுக்கோங்க. அந்த பிம்பம் வந்து அப்படி பிரதிபலிச்சு நடுவில் போய் ஒட்டிக்கிற மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன மீனிங் அப்படின்னா, சூட்சும பாடி வந்து நம்ம வந்து இப்போ பௌதிக உடம்புல எந்த வடிவத்துல இருக்கோமோ அதே வடிவத்தை வந்து அதை என்ன செய்யுது, பிரதிபலிக்குது மாஸ்டர். அவ்வளவுதான். ஸோ நம்ம எப்படி இருக்கிறோமோ அதே மாதிரி அங்கேயும் அவங்க இருக்கும். ஓகே, அந்த வடிவத்தை அது வந்து என்ன செஞ்சுக்குது, எடுத்துக்குது. ஓகே, ஸோ அது மாதிரி ஆஸ் யூஷுவல் அது வந்து ஒயிட் கலர்ல அந்த பனி தான், பனி மாதிரி இருக்கிறது தான் என்ன அப்படின்னா சூட்சும பாடி. ஓகேயா, ஸோ சூட்சும தளத்தால உள்ள ஆன துகள்களால் ஆனது. ஓகேயா, இது வந்து இதுதான் சூட்சும பாடி. ஓகே, அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா நம்ம இன்னும் வந்து அந்த சூட்சும உலகத்தை பத்தி நான் உங்களுக்கு சொல்ல ஆரம்பிக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு தெரியும் பௌதிக உலகத்துல நமக்கு என்னெல்லாம் வேணும் அப்படிங்கிறது, உழைப்பு வேணும், அதாவது ஏதோ ஒரு சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு வேலை வேணும். ஸோ அதே மாதிரி உணவு வேணும், உடை, அது அஸ் யூஷுவல். அப்புறம் தென் என்னது தூக்கம் எல்லாமே வேணும்.
அதாவது தண்ணி எல்லாமே வேண்டி இருக்கு. ஓகே, இதுதான் நம்மளுடைய பௌதிக லைஃப். ஸோ சில கண்டிஷனுக்காக நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ சில ஜாப் எல்லாம் பண்ணி நம்ம சம்பாதிச்சு தான் ஆகணும் இந்த பூலோகத்தில். இதுதான் நம்மளுடைய இது. ஸோ அடுத்து நம்ம வந்து சூட்சும உலகத்தை பார்க்கும்போது அது எப்படி இருக்கும் அப்படின்னா அதுவும் ஒரு மாய உலகம் தான். ஆனால் உணர்வுகளால் ஆனதுங்க மாஸ்டர்ஸ். ஓகே, ரெண்டு மிக்ஸ்டு, உணர்வுகள் பிளஸ் மாயம், மாயத்தோற்றம், இது சேர்ந்தது தான் என்ன அப்படின்னா நம்மளுடைய சூட்சும உலகம். அப்போ நம்ம இங்கிருந்து இறந்து நம்ம போறோம் அப்படின்னா மேல நம்ம இங்கிருந்து எப்போ இறக்கும் போது நம்ம எந்த உணர்வுகளோட எந்த உணர்வு நிலையில இருக்கமோ அதே மாதிரி தான் நம்ம மேல என்ன செய்வோம், இருப்போம். ஸோ உடனே மாறிலாம் மேஜிக்லாம் மாறி இதாயிர மாட்டோம். ஸோ இங்கே என்ன மாதிரி இருக்கமோ அதே மாதிரி தான் நம்ம என்ன செய்வோம், மேலே போவோம். இன்னும் என்ன அப்படின்னா இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இப்போ வந்து இப்போ உணர்வுகள் அப்படின்னா என்ன நினைக்கிறீங்க? நம்ம ரெண்டு இதாக சொல்லுவோம், கீழ்நிலை உணர்வுகள், மேல்நிலை உணர்வுகள்னு சொல்லிட்டு. இப்போ கீழ்நிலை உணர்வுகள்னா என்ன அப்படின்னா நம்ம அந்த இதான் பயம், கோபம், வெறுப்பு, ஸோ அந்த மாதிரி பகைமை பாராட்டுறதெல்லாம் இருக்கு. ஸோ இதெல்லாம் அந்த இதெல்லாம் எப்படி இருக்கும்னா இங்கே மெயினாகவே அதிர்வுகளால் வெளிப்படும் மாஸ்டர்ஸ். இந்த உணர்வுகள்லாம் எப்படின்னா அதிர்வுகளால் வெளிப்படும். அப்போ அந்த அதிர்வுகள் எப்படி இருக்கும் அப்படின்னா கீழ்நிலை வந்து என்ன இருக்கும் அப்படின்னா கடின துகள்களாக வந்து என்ன செய்யும், நம்மளுக்கு வெளிப்படும். இதே இது மேல்நிலை உணர்வுகள்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு அன்பு, இரக்கம், கருணை, சகிப்புத்தன்மை, இந்த மாதிரிலாம் எப்படின்னா ஒரு நுண்ணிய துகள்களோட அதிர்வுகளாக நம்மளுக்கு இருக்கும். இதுதான் நம்மளுக்கு. அப்ப எல்லாமே எப்படி இருக்கும், அதிர்வுகளால் இருக்கும். அப்புறம் இன்னும் எப்படி இருக்கும் அப்படின்னா இப்போ நம்மளுக்கு வந்து கீழே இருந்து நம்ம இறக்கும் போது ஒரு ஏதோ ஒரு வெறுப்புலையோ ஒரு பயத்திலையோ ஏதோ நம்ம போய் இறந்துட்டு போயிருக்கோம்னா மேலே என்ன ஆகும் அப்படின்னா, என்ன சொன்னேன், ஃபுல்லாவே உணர்வுகளாலானது மாயம் சொல்லியிருக்கேன். ஸோ அங்கே போயிட்டு என்ன ஆகும்னா பல மடங்கு பெருக ஆரம்பிக்கும். அப்போ நம்ம வந்து ஒரு வெறுப்போட நம்ம மேலே போனோம்னா அந்த வெறுப்பு ஃபுல்லாவே என்ன ஆகும்னா பல மடங்கா பெருகி நம்மளை சுற்றி டோட்டலாவே வெறுப்பாவே தான் இருந்துட்டு இருக்கும். அப்போ நம்மளுக்கு வந்து பாருங்க ஆட்டோமேட்டிக்கா நம்ம உணர்வுகளே நம்மளை வந்து என்ன ஆகுது அப்படின்னா நம்மளை கஷ்டப்படுத்த ஆரம்பிக்குது. ஸோ அந்த டோட்டலாக அந்த வெறுப்புங்கிறது பரவி அவ நம்மளையும் கஷ்டப்படுத்தி நம்ம கூட இருக்கவங்களையும் கஷ்டப்படுத்தும். இதே இது நம்ம இறக்கும் போது ஒரு நல்ல உணர்வுல ஒரு நன்றி உணர்வோ இல்லை ஒரு அன்பு அந்த மாதிரி நம்ம இதுல இறந்துருந்தோம் அப்படின்னா அங்கேயும் அதை வந்து பல மடங்கா பெருகி நமக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது. ஓகே, இதுதான் மேல அந்த மாதிரி தான் இருக்குங்கிறது தான் இதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே மறுபடியும் சொல்றேன், ஆச்சாரியா வந்து நம்மளுடைய பீட்டர் ரிச்சல் ஆத்தருக்கு வந்து எல்லாமே வந்து என்னது எக்ஸ்பிளைன் பண்றது தான். ஓகே, இந்த மாதிரிலாம் இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த சூட்சும தளம்ங்கிறது அதே மாதிரி சூட்சும உலகம் வந்து ஒரு இதுலேயும் நிறைய தளங்கள் இருக்கு மாஸ்டர்ஸ். அதை நம்ம பின்னாடி அடுத்தடுத்து நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு இங்கே பூலோகத்தில் ரொம்ப நம்ம நல்லாவே இருந்திருக்கலாம்னு வச்சுக்கோங்க, நிறைய சம்பாதிச்சிருக்கோம், ஒரு ஹாப்பியஸ்ட் மேனாவே இருக்கோம், மேனோ உமனாவோ இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க, நல்லா தொழில் பண்றோம், நிறைய சம்பாதிக்கிறோம், குழந்தைங்களை நல்லா பார்த்துக்கிறோம், ஒரு நல்ல ஒரு ஃபேமிலியா இருக்கிறோம். ஆனா நம்ம வந்து ஒரு எக்ஸ்ட்ரா எந்த ஒரு இதுலையும் இல்லாம இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த பர்டிகுலர் பர்சன் வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா மேலே போய் அவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு போர் அடிக்க ஆரம்பிக்கும். நான் ஏற்கனவே சொன்னேன், மேலே வந்து என்ன அப்படின்னா உணவு, உடை அப்படிங்கிறதெல்லாம் என்ன அப்படின்னா நம்மளுடைய சிந்தனையாலேயே நம்ம உருவாக்கிக்கலாம். ஸோ அப்போ நம்மளுக்கு எந்த ஒரு வேலையும் கிடையாது. ஓகேயா? இன்னும் நல்லா சொல்ல போனா என்ன அப்படின்னா, ஒரு லாங் லீவ்ல நம்ம என்ன எப்படி இருப்போம்? நமக்கு ஒரு லாங் லீவ் இருக்கு, ஒரு 1 month leave, 2 months லீவ்னா எப்படி இருப்பீங்க மாஸ்டர்ஸ்? எல்லாருமே என்ன பண்ணுவோம், நம்ம விருப்பப்பட்ட நேரத்துல எழுந்திருச்சு அதே மாதிரி விருப்பப்பட்ட சமையலை செஞ்சு சாப்பிட்டுட்டு ரொம்ப ஹாப்பியா இருப்போம். அது மட்டும் இல்லை, ஏதாவது ஒரு ட்ரிப்பு பிளான் பண்ணி ஸோ ஃபேமிலியோட நம்ம எங்கேயாவது போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு என்ன செய்வோம், வருவோம். ஸோ அந்த டைம்ல சில ஹாப்பியான மூமெண்ட் எல்லாமே நம்மளுக்கு அமைச்சுப்போம். அதே மாதிரி தான் சூட்சும உலகம்ங்கிறது ஒரு லாங் லீவ்ல போனால் எப்படி இருக்குமோ அங்கே தான். ஸோ நிறைய நம்ம வந்து எவ்வளோ நாளும் நம்ம என்ஜாய் பண்ணிக்கலாம், எதுனாலும் கற்றுக்கலாம். ஏன்னா இங்கே அங்கே சோர்வுங்கிறதே கிடையாது. அப்படி தானே? எந்த நீங்கள் வந்து போய் ஃபுட்டுக்கு எங்கேயா போய் வேலை செய்ய போறீங்களா, இல்லை தூக்கம் வேணுமா, தண்ணி வேணுமா, தாகம் எதுவுமே இருக்க போகிறது இல்லை. ஸோ அப்போ நிறைய டைம் கிடைக்கும். ஸோ எல்லாம் உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த ஞானத்தை நம்ம என்ன செஞ்சுக்கலாம், பெருக்கிக்கலாம். ஓகே, நான் அப்போ அதுக்கு முன்னாடி ஒரு எடுத்துக்காட்டு சொல்ல வந்தேன். அதாவது இப்போ வந்து கீழே வந்து ரொம்ப ஒரு ஹாப்பியாக ஒரு தொழிலதிபர்னே வச்சுக்கோங்களேன், அவங்க ஃபேமிலிக்கு நல்லா பார்த்துக்கிறாரு, நிறைய சம்பாதிக்கிறாரு, கோடி கோடியாக சம்பாதிச்சுக்கிறாரு. ஸோ இங்கே சினிமா அப்படி இப்படின்னு நல்லா பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, ட்ராமா சினிமாலாம் என்ஜாய் பண்ணுறாங்க. ஸோ ஒரு ஹாப்பியான லைஃப். இன்னொன்று ஒரு நல்ல மனுஷனாகவே இருந்தாலுமே மேலே போனால் அவங்களுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்ச நாளைக்குள்ள போர் அடிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா பணம்ங்கிற கான்செப்ட் அங்கே கிடையாது, சம்பாதிக்கணுங்கிற கான்செப்ட் அங்கே கிடையாது. அப்படியே நீங்க என்ன பண்ண நினைச்சோன்னே நமக்கு காயின் வரப்போ சிந்தனையால நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளவு பணம் வேணும்னு நினைச்சாலும் அந்த பணத்தை வச்சுக்கிட்டு ஒண்ணுமே என்ன செய்ய முடியாது, பண்ணவே முடியாது. ஸோ அப்போ அதனாலதான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம கீழே இருக்கும் போதே சில ஒரு ஆர்ட்ஸ், சயின்ஸ், அதாவது ஆர்ட்ஸ் சில கலைகள் கற்றுக்க ஆசைப்படுறோம், அந்த மாதிரிலாம் கொஞ்சம் நம்மளுடைய ஆர்வத்தை அந்த இடத்துல கொண்டு போகும்போது மேலே போனால் ரொம்ப ஹாப்பியா இருக்கலாம். ஓகே, இன்னும் ரெண்டாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ வந்து கீழே வந்து ஒரு நல்ல ஒரு இசை, நிறைய ஒரு இசையில ஆர்வம் இருக்கிறவங்க மேலே போறாங்க அப்படின்னா என்ன அப்படின்னா, அங்க போயிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க போனா ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்க நினைச்ச இதெல்லாம் இப்போ அவங்க இங்க கீழே பூலோகத்துல வந்து எல்லாமே ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு, நம்மளுக்கே தெரியும். காசு வேணும், டைம் வேணும், எல்லாமே வேணும். ஆனா மேல எதுவுமே கிடையாது. அவங்க இங்கிலாந்துல போய் இசையை கேட்கணும்னா ஒரு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இங்கிலாந்துல வந்து ஒரு இசை கச்சேரி போயிட்டு இருக்கு அப்படின்னா அங்க போய் கேட்கலாம். இல்ல வேற எங்கேயாவது வேற நாட்டுல இருக்கா அங்க போய் கேட்கலாம். ஸோ அவங்க நினைச்சா ஃப்ரீயா எங்க வேணாலும் உலகத்தை பார்த்து எங்க வேணாலும் போயிட்டு அந்த இசையை கேட்கலாம், என்ஜாய் பண்ணலாம், புதுசு புதுசா என்ன செஞ்சுக்கலாம், அவங்க கத்துக்கலாம். இதே மாதிரி ஒரு மியூசிக் டைரக்டர் இருக்கான்னு வச்சுக்கோங்க, பூலோகத்துல இருந்தாரு, அங்க மேல போனாருன்னா பூலோகத்துல நிறைய அவருக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு. மேபி அவங்களுக்கு வந்து அவங்க நினைச்ச இதை வந்து உருவாக்குறதுக்கு டெக்னிக் கூட இல்லாம இருக்கலாம், இல்ல அதே மாதிரி வாய்ப்புகள் கிடைக்காம இருக்கலாம், இல்ல வசதி இல்லாம இருந்திருக்கலாம். ஸோ அப்போ ஆனா மேலே போனா அவங்களுக்கு வந்து அவங்க வந்து ஃப்ரீ. ஸோ அவங்க வந்து அவங்க சிந்தனை அவங்க நினைச்சாலே அந்த இதை வந்து என்ன செஞ்சிடும், உருவாகிரும். அதான் மேலே உள்ளது. நம்ம ஒரு இதை நினைக்கிறோம், எனக்கு இந்த மாதிரி அவங்க நல்லா அந்த டெக்னிக்கலாக நிறைய அவங்க அதுல நாலேஜ் இருக்கிறவங்க எப்படி வேணாலும் புதுசு புதுசாக அவங்க என்ன செஞ்சுக்கலாம், உருவாக்கிட்டு அந்த சூட்சும உலகத்துல ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு என்ன செய்வாங்க, இருப்பாங்க. இப்போ ஆப்போசிட்டா இன்னொன்னு பார்க்கலாம். இப்போ நான் கீழே இருக்கும்போது எப்படி இருக்கிறோம் அப்படின்னா, ஏதாவது சரி கீழே இருந்து மேலே போயாச்சு. மேலே போனோன்னே என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, கீழே வந்து நம்ம சில தப்பு பண்ணியிருப்போம். நம்மளுக்கு வந்து நம்ம லைஃப்ல வந்து கரெக்டாக அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிட்டு இருந்திருக்காது, சில இடத்துல மிஸ் பண்ணியிருப்போம். அதெல்லாம் உட்காந்து மேலே போய் என்ன செஞ்சுட்டு இருப்பாங்க, சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா திங்க் பண்ணிட்டு, ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமே, நம்ம கீழே இருக்கும் போதே நம்மளை சரி பண்ணியிருக்கலாமே அப்படின்னு அவங்க தாட் போட்டுட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஏற்கனவே நான் சொன்னேன், ஒரு தாட், ஒரு சிந்தனைனா அது வந்து பல மடங்கு அந்த இடத்துல பெருகக்கூடியது. அப்போ ஒரு நம்ம ஒரு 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 பேடா ஒரு திங்க் பண்றோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அப்போ ரொம்ப ஹெவியா நம்ம என்ன செய்வோம், அந்த இடத்துல பாதிப்புக்குள்ளாகி நம்மளே கஷ்டப்படுத்திக்கிட்டு இருப்போம். ஸோ அதெல்லாம் நம்ம என்ன செஞ்சுக்கணும், மாத்திக்கணும். எதெல்லாம் நான் இப்போ எதுக்கெல்லாம் இதெல்லாம் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, நம்ம கீழே இருக்கும் போதே இதெல்லாம் சரி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய டெத்துக்கு அப்புறமா நம்ம வந்து ஹாப்பியா இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இது எல்லாமே நான் உங்களுக்கு என்ன செஞ்சுட்டு இருக்கேன், சொல்லிட்டு இருக்கேன். கீழே வந்து இருக்கும்போது என்ன பண்றாரு, ஒரு ஹஸ்பண்ட் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து அவங்க ஒய்ஃபு குழந்தையெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. சடனா அவருடைய டெத்து வந்து நடந்துட்டுன்னு வச்சுக்கோங்க. அப்ப என்ன ஆகுது, அவங்க ஒய்ஃபையும் குழந்தைங்களையும் ஒரு பாதியிலே விட்டுட்டு போற மாதிரி ஒரு ஃபீல் வருது. ஸோ அப்போ மேலே போனோடனே அவங்களுக்கு எப்படி நினைக்கிறாங்க, ஐயோ நம்ம ஒய்ஃபுக்கும் குழந்தைக்கும் நம்ம வந்து இன்னும் பாதுகாப்போ இல்லை பணம் அந்த மாதிரிலாம் நம்ம ரெடி பண்ணி வைக்கலையே அப்படின்னு அவர் என்ன செஞ்சுட்டு இருக்காரு, ஃபீல் பண்றாரு அப்படின்னா அது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்றேன். ஏன் அப்படின்னா நம்ம பௌதிக உலகத்தை விட்டு மேலே போன உடனே நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா டோட்டலா கட் ஆயிருது. நம்மளுக்கு இந்த கடமைகள் எல்லாமே வந்து ஸ்டாப் ஆயிருது. இன்னொன்று வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நம்ம கர்மா அது மாதிரி கற்றல் எல்லாமே. அப்போ கீழே இப்போ அவங்க ஒய்ஃபும் குழந்தைங்களும் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கான கர்மா இருக்கு, அவங்களுக்கான கற்றல் இருக்கு, அதை அவங்க பார்த்துப்பாங்க. சரியா? நம்ம வந்து இறந்து போனதுக்கு அப்புறம் அதை பத்தி என்ன செய்ய வேண்டாம், கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி தேவையில்லாதெல்லாம் கவலை சில பேர் பட்டுட்டு இருப்பாங்க. ஸோ பட்டுக்கிட்டு அவங்கள கஷ்டப்படுத்தி சேர்ந்து அவங்க கஷ்டப்பட்டு அவங்களே தான் என்ன செஞ்சுப்பாங்க, அவங்கள சுத்தி ஒரு நரகத்தை கிரியேட் பண்றாங்க. சொர்க்கமும் நரகமுங்கிறது எதுவும் இல்லை, நம்மளா என்னதுதான் கிரியேட் பண்ணிக்கிறது தான் அப்படிங்கிறது அவரு சொல்றாரு. ஸோ இந்த மாதிரிலாம் ஃபீலிங்ஸ்ல இருக்கக்கூடாது அப்படிங்கிறத அவங்க என்ன செய்யறாங்க, இந்த உலகத்துல வாழும்போது இப்ப இங்க என்ன இருக்கோ அதுக்கேத்தாப்புல வாழ்றோம், மேல போனா அதுக்கு ஏத்தாப்புல என்னென்ன இருக்கு, அதை அங்க என்னென்ன கத்துக்கலாம், அங்க பியூட்டி என்ன இருக்கு, ஸோ அப்போ அதை எப்படி என்ஜாய் பண்ணலாம் அப்படிங்கிறதுலதான் நம்ம இருக்கணும் அப்படிங்கிறத என்ன செய்யறாங்க, இந்த மாதிரி எடுத்துக்காட்டுகள்லாம் சொல்றாங்க. இன்னும் கூட பாருங்க, கீழே சில பேர் நம்ம பார்த்துட்டு இருப்போம். அதாவது அவங்களால முடியாது. இப்ப அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் அவங்களாவே நினைச்சிட்டே இருப்பாங்க, இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோ, ஃபியூச்சர்ல இப்படி நம்ம ஹாப்பியா இருக்க மாட்டோமோ, இங்க இந்த மாதிரி கஷ்டம் வந்துருமோ அந்த மாதிரி கஷ்டம் வந்துருமோன்னு சில பேர் பாத்தீங்கன்னா அவங்களாவே உருவாக்கி அவங்களாவே கிரியேட் பண்ணிட்டு நிறைய உட்காந்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி பர்சன்ஸ் இறந்து போனாங்கன்னா என்ன பண்ணுவாங்களாம், மேலேயும் அப்படிதான் இருப்பாங்களாம் மாஸ்டர்ஸ். அது என்ன பண்ணுவாங்க, கண்ணுக்கு முன்னாடி இருக்க சந்தோஷம், அங்க அந்த உலகம் எப்படி இருக்கு, அங்க உள்ளவங்க எப்படி இருக்காங்க, அதெல்லாம் எதுவுமே அவங்க கண்ணுக்கே தெரியாதான். அவங்க பாட்டு உட்காந்து என்ன செஞ்சுட்டு இருப்பாங்க, ஐயோ இப்படி நடந்துருமா அப்படி நடந்துருமான்னு அவங்களுக்கு வந்து அவங்க இதுவே வேற உலகமே வேற உலகத்துல உட்காந்துட்டு இருப்பாங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா அந்த மாதிரி மக்கள் நிறைய பேர் மேல இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கூட போய் கூட்டு சேர்ந்துட்டு டோட்டலா அந்த இடத்த வந்து என்ன செய்யறாங்க, நெகட்டிவா ஆக்கிருவாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க.
ஆனா மேலேயும் நம்மளுக்கு வந்து மாஸ்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ். நமக்கு வந்து அட்வைஸ் பண்ணி, இல்லப்பா நீங்க வந்து இறந்துட்டீங்க, மேல வந்துட்டீங்க, ஸோ அதனால இங்கு உள்ள உலகத்தை, இங்கு உள்ள ப்ராசஸை நீங்க பாருங்கிறத அவங்க வந்து அவங்களுக்கு எக்ஸ்பிளைன்லாம் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஆனாலும் என்ன அப்படின்னா இவங்க வந்து அதை புரிஞ்சுக்கிறதுக்கு என்ன செய்யறாங்க அப்படின்னா டைம் எடுத்து அவங்களுக்கு எப்போ புரியுதோ அப்போ வந்து அவங்க ஹாப்பியா உள்ள என்ன செய்யறாங்க, வாழ ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்போ சூட்சும உலகம்ங்கிறது வந்து ஒரு பெரிய வந்து கஷ்டமானதுல ஒன்றும் இல்லை மாஸ்டர்ஸ். இதைத்தான் ஆச்சாரியா வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அதனால மெயினா இங்க இருந்து நம்ம எதை எடுத்துட்டு கத்துக்கணும் அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ரா அந்த இசை அல்லது ஏதோ ஒரு லாங்குவேஜ் அந்த மாதிரி ஒரு இலக்கியம் ஏதாவது இந்த மாதிரி கத்துக்கிற ஆர்வத்துல இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த உலகம் வந்து நம்மளுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். ஓடி ஓடி போய் கத்துக்கலாம். இல்ல நிறைய கலைகள் இருக்கு, அதை மட்டும் விட்டுட்டேன் நான், இசை மட்டும் இல்ல கலைகள். ஸோ ஆர்ட்ஸ் ரிலேட்டடா any type of arts, okay, நம்மளுக்கு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் அந்த மாதிரி போனாலும் சரி, இல்லை எந்த மாதிரி பெயிண்டிங் ஆர்ட், நிறைய கலைகள் இருக்கு. அதை நம்ம கீழேயே அதை கத்துக்கிற ஒரு ஆர்வத்தை நம்ம எடுத்து வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா மேலே அதுவும் ரொம்ப நம்மளுக்கு ஹாப்பியா இருக்கும். நான் ஏற்கனவே சொன்னேன், உங்களுக்கு வந்து மேலே வந்து எந்த ஒரு இதுவும் வேண்டாம். ஒரு பொருளோ நீங்க நினைச்ச உடனே அந்த பெயிண்டிங் வந்து வந்துடும். நீங்க நினைச்ச உடனே அந்த எல்லாமே அந்த நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு வந்து அந்த ஒரு ஆர்ட் வந்து வந்து கிடைச்சிரும். ஏன்னா சிந்தனை தளம். அதே மாதிரி நீங்க நினைச்சீங்கன்னா எல்லா விதமான ஆற்றையும் போய் நீங்க என்ன செய்யலாம், பார்க்கலாம். உலகம் முழுவதும் சிறந்த ஆற்றை போய் பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, அந்த பர்டிகுலர் துறையில வந்து சிறந்தவங்க மேல இருந்தாங்க, அவங்க இறந்து மேல இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களையும் நம்ம மீட் பண்ணி அவங்க கிட்ட இருந்தும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், நிறைய கத்துக்கலாம். ஸோ அதனால எந்த ஒரு போரிங்கும் எங்கே இருக்காது அப்படின்னா சூட்சும தளத்துல. இதைத்தான் என்ன செய்யறாங்க ஆச்சாரியா வந்து இவருக்கு வந்து நம்ம பீட்டர் ரிக்சலுக்கு எக்ஸ்பிளைன் பண்றாங்க மாஸ்டர்ஸ். Thank you.